ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். செக் திருடியவன் யார் என்று கேட்டார் மேனேஜர் மாதவன். சார், ஒரே நிமிஷம், இதோ வரேன் சார் என்று சென்றாள் கலா. சிசிடிவியில் பதிவானதை தன்னுடைய செல்போனில் பதிவு செய்து கொண்டிருந்தாள் மாயா. என்ன மாயா, எல்லாம் கரெக்டா செல்போனில் பதிவாகிவிட்டதா என்று கேட்டாள் கலா. அதான் மேடம், செல்போனில் செக் செய்து கொண்டிருந்தேன், சரியாக பதிவாகி இருக்குங்க மேடம் என்றாள் மாயா. வெரி குட் மாயா, வா என்னுடன் என்றாள் கலா. சார், இந்த செல்போனில் உள்ள காட்சிகளை பாருங்க என்றாள் கலா. அந்த செல்போன், அந்த சிசிடிவி கேமரா ஆல்ரெடி ரிப்பேராக இருந்துச்சே கலா. சார், நான் போன வாரம்தான் அதை ஆள் வைத்து ரிப்பேர் செய்தேன் சார். அது யாருக்குமே தெரியாது. அன்று எல்லோரும் வீட்டுக்கு போய்விட்டார்கள் சார் என்றாள் கலா. லோகேஷ் ஃபைல் பரமு சார் ரூமில் வைக்கிறார். பிறகு டேபிள் டிராயர் திறந்து தேடுகிறார். 5 லட்ச ரூபாய் செக் எடுத்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார் லோகேஷ். என்னை யாருமே கண்டுபிடிக்க முடியாது இனிமேல் என்று சொல்கிறார் லோகேஷ். எல்லாமே தெளிவாக பதிவாகி இருந்தது. என்ன ஒரு அநியாயம், இவனை சும்மாவே விடக்கூடாது என்று கோபப்பட்டார் மேனேஜர் மாதவன். இது எதுவுமே தெரியாமல் வழக்கம் போல் ஆபீஸ் வந்தார் லோகேஷ். 10 நிமிடங்கள் லேட் வேறு. சார், உங்களை மேனேஜர் சார் கூப்பிடுறார் என்றான் பியூன் பிச்சை. என்னையா என்று கேட்டார் லோகேஷ். எஸ் சார் என்றான் பிச்சை. லேட்டாக வந்ததற்கு சத்தம் போடுவாரோ என்று எண்ணி, May I come in sir என்றார் லோகேஷ். எஸ் கமின் என்றார் மேனேஜர். ஒரு நிமிடம் அமைதியாக லோகேஷை பார்த்தார் மேனேஜர். கலாவும் மாயாவும் அமைதியாக நின்றிருந்தனர். What's this Lokesh என்று கேட்ட மேனேஜர் செல்போனில் சிசிடிவி கேமரா பதிவை காட்டினார். எவ்வளோ பெரிய திருட்டு வேலை செய்துட்டு ஒன்றுமே தெரியாதவர் போல் இருக்கீங்க என்று கேட்டார் மேனேஜர் மாதவன். இல்லைங்க சார், அது வந்து என்று இழுத்தார் லோகேஷ். அதான் வந்து செக் எடுத்துட்டீங்களே, ஹோம் லோன் கிடைக்கவில்லை என்றதும் உடனே செக் திருடுவீங்களா? எங்கே அந்த செக்? வித்தின் 10 மினிட்ஸ் என் கைக்கு செக் வந்தாகணும். உங்க வீடு இங்கிருந்து பக்கம்தானே? கேட்டார் மேனேஜர். ஆமா சார், இதோ நான் போய் எடுத்து வரேன் சார் என்றார் லோகேஷ். பிச்சை, நீங்களும் லோகேஷுடன் அவர் வீட்டுக்கு போய் வாங்க என்றார் மேனேஜர். எஸ் சார் என்றான் பியூன் பிச்சை. லோகேஷுடன் சென்றான் பிச்சை. என்னங்க அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்க? என்ன விஷயம்? பியூன் பிச்சை வேறு கூட வந்திருக்கானே என்று கேட்டாள் மனைவி லோகநாயகி. நாயகி, செக் எடுத்த விஷயம் மேனேஜருக்கு சிசிடிவி கேமரா மூலம் தெரிந்து விட்டது. அதான் செக் எடுத்து வர சொன்னார் மேனேஜர் என்றாள் லோகேஷ். என்னங்க இது இப்படியாகி விட்டதே என்றாள் லோகநாயகி. இப்போ அதை பற்றி பேச நேரமில்லை, நான் வரேன் என்று செக்குடன் சென்றாள் லோகேஷ். இந்தாங்க சார், 5 லட்சம் ரூபாய்க்கான செக் என்று கொடுத்தாள் லோகேஷ். இப்போ என்ன செய்யலாம் இவனை? போலீஸுக்கு போன் செய்யலாமா? கேட்டார் மேனேஜர். வேண்டாம் சார், வேண்டாம் சார் என்றாள் லோகேஷ். நம் ஆபீஸ் பேர் வேறு கெட்டுவிடும் சார். அதுபோக விசாரணை அது இது என்று போலீஸில் அலையணும் சார். லோகேஷ் சாரை வேலையிலிருந்து நிறுத்திடுங்க சார் என்றாள் கலா. ஓகே, அதுதான் சரி என்றார் மாதவன். நீங்க போய் வேலையை பாருங்க என்றார் கலா மாயாவிடம். எஸ் சார் என்று சென்றார்கள் இருவரும். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.